ப்ரைஸிங், இந்த ப்ரைஸிங்கில் நீங்கள் எங்கேயுமே வெஹிக்கிள் வாங்கவே முடியவே முடியாது. வணக்கம். இப்போ நம்ம லாஸ்ட் டைம் 3 வீல் லோடர் பார்த்துருந்தோம் ஆஸ்கார் இமோட்டோலேருந்து. இப்போ இன்னொரு புது ப்ராடக்டோட வந்திருக்கோம். இது நம்மளோட ஓன் பிராண்டிங்கை லான்ச் பண்ணுறோம். இந்த ப்ராடக்ட் வந்து நம்மளோட ஓன் ப்ராடக்ட், நம்ம இம்போர்ட் பண்ணி அசம்பிள் பண்ணி சேல் பண்ணுற ப்ராடக்ட் இது. இதோட பேர் பார்த்தீங்கன்னா ஆஸ்கார் மெஜிஷ். வந்து NFC take key வந்துடும், ரிமோட்டும் வந்துடும், ரிமோட்லேயே ஆன் பண்ணிக்கலாம். அது போக நீங்கள் வந்து NFC take வச்சுமே நீங்கள் ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். ப்ளஸ் ஜென்ஸ் ஃபுட் ரெஸ்ட்டும் இன்பில்டாகவே வந்துடும். நம்ம தனியாக அதுக்கு சார்ஜ் பண்ணுறது இல்லை. பின்னாடி உட்கார்றவங்க கம்ஃபர்டபுளாக உட்கார்றதுக்கு ஜென்ஸ் ஃபுட் ரெஸ்ட்டுமே வந்துடும் உங்களுக்கு. நம்ம யூஸ் பண்ணுற பேட்டரி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டிஸ்க் பிரேக் வந்துடும், டியூப்லெஸ் டயர்ஸ் வந்துடும் உங்களுக்கு. நம்மகிட்ட வாங்குற எல்லா வெஹிக்கிளுக்குமே 1 இயர் ஃப்ரீ சர்வீஸ் எப்பயும் போல கொடுத்துருவோம். அது போக வண்டியோட ஸ்பெஷல் ஐட்டம் பார்த்தீங்கன்னா டிஆர்எல். வண்டி நீ ஆன் பண்ணீங்கன்னா டே டைம் ரன்னிங் லைட்ஸ் வந்து செம்ம கிளாசிக்காக அழகாக இருக்கும். எலக்ட்ரிக் வெஹிக்கிள் மாதிரியே தெரியாது, நார்மல் வெஹிக்கிள் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. இது நல்லா இருக்கும். இப்போ நீங்கள் உங்கள் ஸ்டாஃப்ஸ்க்கு வண்டி வாங்குறீங்க, உங்கள் கம்பெனி ஸ்டாஃப்ஸ்க்கு கலெக்ஷன் போகிறாங்க, அந்த மாதிரி பர்பஸ், இல்லை ஃபேமிலி லேடிஸ் இப்போ குழந்தைங்கள ஸ்கூலை விட கூப்பிட அந்த மாதிரி டயத்துக்கு, வயசானவங்க எல்லாத்துக்குமே நீங்கள் போய்க்கலாம். இந்த வெஹிக்கிள் நம்ம யூஸ் பண்ணலாம். பட் இதுதான் நம்மளோட மெயின் ஹைலைட்டு ப்ரைஸிங். இந்த ப்ரைஸிங்கில் நீங்கள் எங்கேயுமே வெஹிக்கிள் வாங்கவே முடியவே முடியாது. அப்புறம் இன்னொரு final and main feature, vehicle வந்து நான் ரெஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிள் தான். லைசன்ஸ், இன்சூரன்ஸ், ஆர்சி எதுவுமே தேவையில்லை உங்களுக்கு. இன்கேஸ் இன்சூரன்ஸ் வேணும்னா நம்ம இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்தலாம், நீங்கள் பே பண்ணணும் extra. But it is not a compulsory, உங்களுக்கு கம்பல்சரி கிடையாது. அண்ட் then இதில் வந்து கலர்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து ஒயிட் இருக்குது, பிளாக் இருக்குது, ப்ளூ இருக்குது, சில்வர் அண்ட் மெரூன் இருக்குது. நம்ம ஆஸ்கார் மோட்டாரில் 2 வீல் லோடர் இருக்குது, 3 வீல் லோடர் இருக்குது, ஸ்கூட்டர் டைப் இருக்குது, மைலேஜ் கம்மி, மைலேஜ் கூட நிறைய. இது வந்து இருக்கிறதுல எக்கனாமியான ப்ரைஸ். இந்த ப்ரைஸில் நீங்கள் வெஹிக்கிள் எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டில் வந்து உங்களுக்கு தமிழ்நாட்டில் நீங்கள் வண்டி வாங்கவே முடியாது. Battery, charger, vehicle with warranty, 1 year free சர்வீஸோட நம்ம கஸ்டமருக்கு டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you. Electric வெஹிக்கிளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.